ஓம் அழக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி ஐப்பசி மாதம் 30ஆம் நாள் 15/11/2020 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:36 தனுசு ராசியில இருந்து குரு பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாரார். இந்த குரு பெயர்ச்சியினாலே ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை இந்த ஓராண்டு அனுபவிக்க இருக்கிறார்கள்ங்கிறத பற்றி பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் 3ஆம் 4ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரத்துல 4 பாதங்கள், மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்திலே பிறந்த ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கத்திலே பிறந்தவர்கள். சுகபோக வாழ்வை தரக்கூடியவர், கலைத்துறையில பெரிய நாட்டத்தை தரக்கூடியவர், புதிய சிந்தனைகளையும் நேர்த்தியான உழைப்பையும் தரக்கூடியவர் சுக்கிர பகவான். இனிமையாக பேசி பழகி எல்லோரையும் நட்பு கொள்ளக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல் இயற்கையாகவே இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இருக்கும். ரிஷபராசிக்கு இன்னும் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ராசியில தான் சந்திர பகவான் உச்சம் அடைகிறார். மனோகாரகன், மனதுக்கு அதிபதியாய் இருக்கக்கூடிய சந்திரன் ரொம்ப வலிமை அடையக்கூடிய ராசிங்கிறதுனால இந்த ராசியில பிறந்தவர்கள் இயற்கையாகவே மன உறுதியுள்ளவர்களாக, துன்பத்துல ரொம்ப துவண்டு போறதும் மகிழ்ச்சியில ரொம்ப தலகால் புரியாம இருக்கிறதுமான ஒரு நிலைக்கு போகாம எப்பவுமே இயல்பாக இருக்கக்கூடியவர்கள். ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்துதான் ஒரு முடிவை எடுப்பாங்க. அப்படி ஒரு முடிவு எடுத்தாச்சுன்னு சொன்னா, ஒரு காரியத்துல இறங்கியாச்சுன்னு சொன்னா, எந்த சூழ்நிலையிலையும் தன்னுடைய முடிவிலே இருந்து பின்வாங்காத உள்ள உறுதி உள்ளவர்கள் ரிஷபராசி அன்பர்கள். கடந்த 2.5 ஆண்டுகளா அஷ்டமுத்து சனியினால பாதிக்கப்பட்டிருந்த ரிஷபராசி அன்பர்கள்ல பலருக்கும் உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். வயிறு சம்பந்தமான, கால் சம்பந்தமான, எலும்பு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள்னால நிறைய அவதிப்பட்டு கொண்டிருப்பீங்க. தொழில் ரீதியில மிகப்பெரிய சிரமத்தையும் நெருக்கடியையும் உத்தியோகத்துல பெரிய பாதிப்புகளையும் தந்து கொண்டிருந்த கிரக நிலைகள் எல்லாம் மாறி இந்த குரு பயிற்சிங்கிறது 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துக்கு குரு பகவான் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். ஓடி போனவனுக்கு 9ல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் பிதுர்ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை, அந்தஸ்தை, பதவியை, புகழை தரக்கூடிய 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய காலம் ரொம்ப புண்ணியமான நேரம். எத்தனையோ பிறவிகள்ல நாம் செய்த புண்ணியத்திற்கான நட்பயன்களை இந்த நேரத்துல நாம் அனுபவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மிக முக்கியமான நட்பலன் என்னன்னா, உடல் ஆரோக்கியத்தினால பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த காலகட்டம் அமையும். அதுபோல தொழில் ரீதியிலே கடந்த 2-3 வருடமா இருந்த தடைகளெல்லாம் நீங்கும். பொருளாதாரத்துல நமக்கு வரவேண்டிய பணங்கள் எல்லாம் வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இந்த குருவனுடைய சஞ்சாரத்தினாலே கிடைக்க இருக்கிறது. உழைப்புக்கு அதிபதியாக சாஸ்திரம் சனியை சொல்லும்.
வருமானத்துக்கு தனத்துக்கு அதிபதியாக குரு பகவானை சாஸ்திரம் காட்டும். இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகத்தோடு இருக்கிறாங்க. குருவனுடைய வீட்டுல சனியும் சனியினுடைய வீட்டுல குருவும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த புண்ணியமான காலத்துல ரிஷபராசி அன்பர்கள் மிகப்பெரிய உயரத்தை அடைய இருக்கிறார்கள். இது மாதிரியான ஒரு காலம் கடந்த 12 ஆண்டுகளாக இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நமக்கு பொருளாதாரத்திலையும் தொழிலையும் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய, உடல் ஆரோக்கியத்துல நல்ல சிறப்பை அடையக்கூடிய காலமாக இது இருக்கிறது. திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள், நீண்ட நாட்களா கல்யாண காரியங்கள் தடைபட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய மனக்கவலைகள் நீங்கும். வீட்டுல சுபகாரியங்கள் அடுத்து அடுத்து நடக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை குருவனுடைய அனுகிரகம் தர இருக்கிறது. புத்தர காரகனாக விளங்கக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானம் ஏறி இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சியையும் நல்ல கல்வி ஞானத்தையும் தரும். அவர்களுடைய முயற்சிகளிலெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைய இருக்கிறது. கல்வியில, பதவியில, தொழில நல்ல சிறப்புகளையும் உயர்ந்த இடத்தையும் அடையக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோக பலனை ரிஷபராசி அன்பர்கள் இந்த ஆண்டு அனுபவிக்க இருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை சொல்லி, இப்ப சொன்ன நட்பலன்களை எல்லாம் பல மடங்கு பெருக்கிக் கொள்ளுவதற்கான ஒரு வாய்ப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைய வேணும்னு சொன்னா, இந்த ஒரு ஆண்டு காலம் நம்ம வசதிக்கு எத்தனை பேர்த்துக்கு கல்விக்கு உதவி செய்ய முடியுமோ, ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுப்பதும் அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து ஊக்கப்படுத்துவதும் நமக்கு மிகப்பெரிய பலன்களை கொண்டு வந்து சேர்க்குங்கிறத சொல்லி, உங்கள் வாழ்விலே சகலவிதமான சிறப்புகளையும் அடைய குருவருளும் திருவருளும் துணை செய்ய வேணும்னு வேண்டி திருநிறைவு செய்யலாம். வணக்கம்.